வணக்கம் அன்புறவுகளே, அனைவருக்கும் என் மனமார்ந்த வணக்கங்கள். இன்றைய தினம் எங்களுடைய ஆசிய உணவை தவிர்த்து இத்தாலி நாட்டைச் சேர்ந்த ஒரு சாப்பாட்டை உங்களுக்கு காண்பித்து கொண்டிருக்கிறோம். பாருங்கள், லசானியா என்று அழைக்கப்படுகின்ற ஒரு உணவு, ஒரு நூடுல்ஸ் வகையை சேர்ந்தது என்று சொல்லலாம். இதற்கான செய்முறை தேவையாக இருந்தால் நீங்கள் நேரலைக்கு வரும் பொழுது இது குறித்து பேசிக்கொள்வோம். ஆனால் இது சுவைமிக்கதாக இருக்கிறது. வீட்டிலே நாங்கள் செய்கிறோம், கடையிலே வாங்கி செய்யக்கூடியதாக இருக்கிறது, நாங்கள் அவனிலே வைத்து செய்யத்தக்கதாக இருக்கிறது. ஆனால் அது வந்து எந்தளவுக்கு நல்லது அல்லது அதில் எவ்வளவு நிறமூட்டிகள் சுவையூட்டிகள் சேர்த்திருக்கிறார்கள் என்பது தெரியாதல்லவா? எனவே நாங்களே வீட்டிலே சீஸையும் எல்லாவற்றையும் வீட்டிலேயே வாங்கி அதற்கான பொருட்களை வீட்டில் வாங்கி செய்யும் பொழுது சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் செய்யத்தக்கதாக இருக்கிறது. தொடர்ந்து பார்த்து கொண்டு வரும் உங்கள் அன்பான உறவுகளுக்கு இந்த உணவையும் காட்சிப்படுத்தலாமே என்கின்ற ஒரு ஆவலில் இதை காட்சிப்படுத்தி இருக்கிறேன். எப்பொழுதும் ஒரே வகையான உணவை சாப்பிட்டு கொண்டு வரும் குழந்தைகளுக்கு இடையிலே கடையிலே வாங்கி கொடுப்பதை தவிர்த்து வீட்டிலேயே சமைத்து கொடுக்கும் பொழுது அவர்களும் ரசித்து சுவைத்து சாப்பிடுவார்கள். இன்னும் செய்யும் பொழுது சிறுவர்கள் இருந்தால் வீட்டிலே அவர்களையும் சேர்த்து அவர்களுக்கான ஒரு சிறிய பொறுப்பை கொடுத்து இதை வெட்டி தாருங்கள், வெங்காயம் வெட்டி தாருங்கள், உள்ளி உடைத்து தாருங்கள் என்று ஒரு ரெண்டு உள்ளி ஒரு வெங்காயம் வெட்ட கொடுங்கள். பிள்ளைகளும் சேர்ந்து தாங்களும் சேர்ந்து சமைக்கும் பொழுது அவர்களுக்கு அதிலே ஒரு ஆவல், அது எப்படி வரும், நாங்களும் செய்திருக்கிறோம் அல்லவா, சுவையாக இருக்கும் அல்லவா என்கின்ற எண்ணம் தோன்றும். எனவே அன்புள்ளங்களே, நீங்கள் சாப்பாடு செய்யும் பொழுது அது பற்றி பிள்ளைகளுக்கு ஒரு அறிமுகத்தோடு அவர்களையும் சேர்த்து வைத்து கொண்டு சமைத்து சாப்பிட்டு பாருங்கள். அதை விட வேறு வேறு நாடுகளிலே என்னென்ன சாப்பாடுகளை எப்படி செய்கிறார்கள் என்று உற்று நோக்கி கவனித்தீர்களாக இருந்தால் அதிலே நல்ல விடயங்கள் இருந்தால் நாம் எமது சமையலிலே அவற்றை சேர்த்து கொள்ளலாம் அல்லவா? வருங்காலத்திலே அதையும் நீங்கள் கருத்திலே கொள்ளலாம். இதற்குள் இந்த உணவிலே இறைச்சி சேர்க்கப்பட்டிருக்கிறது, வெங்காயம் சாதாரணமாக நாங்கள் கறிக்கு சேர்க்கின்ற மிளகாய் கொஞ்சம் போட்டிருக்கிறோம், மிளகு போட்டிருக்கிறோம், காரணம் எமக்கு உரைப்புக்காக. மற்றபடி அவர்களுடைய செய்முறையிலேயே செய்யப்பட்டிருக்கிறது. சீஸ் உடம்புக்கு நல்லம். நூடுல்ஸ் சாதாரணமாக ஒரு வித்தியாசத்துக்காக சாப்பிட்ற சாப்பாடு தானே, அதே போல தான் இந்த நூடுல்ஸை ஒத்த சுவையாகவே இருக்கிறது. அந்த தட்டு மாதிரி இருக்கிறது, நூடுல்ஸ் மாதிரி தான் இருக்கிறது அதன் சுவை. எனவே நீங்களும் வீட்டிலே இது கிடைத்தால் வாங்கி செய்து பாருங்கள். பிள்ளைகளுக்கு இது மட்டுமல்ல, வேறு விதமான விடயங்கள் எல்லாம், வேறு வேறு சமையல்கள் எல்லாம் வலையொலி எங்களுக்கு தந்து கொண்டு தான் இருக்கிறது. உலகத்தை எம் கையகலத்தே கொண்டு வந்து தந்திருக்கிறது எங்கள் கை கை தொலைபேசிகள், கையடக்க தொலைபேசிகள் நமக்கு செய்திருக்கிற எங்களுடைய எப்படி சொல்வது, தொடர்பாடல்கள் அனைத்துமே முழு உலகையுமே எம் கைகளுக்குள் கொண்டு வந்து தந்திருக்கிறது அல்லவா? நாங்கள் எங்களுடைய காலத்தில் அனுபவித்ததை விட இப்பொழுது பிள்ளைகளுக்கு முழு உலகம் கைகளுக்குள்ளேயே அடங்கிவிட்டது. எனவே எல்லாவற்றையும் அறிந்து கொள்ளும் வாய்ப்பும், அறிவை பெருக்கிக் கொள்ளும் வாய்ப்பும், இன்னும் சுவையான உணவுகளை தேடி உண்ணக்கூடிய வாய்ப்பும் அவர்கள் கிடைக்கப் பெறுகிறது அவர்களுக்கு. எனவே நாங்கள் அதற்கு கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுத்து அவர்களையும் எங்களோடு சேர்த்து வைத்து சமைத்து சாப்பிட்டால் அவர்களும் வருங்காலத்திலே தேடி தேடி சமைத்து சாப்பிடுவார்கள். சமைத்து சாப்பிடும் பழக்கத்தை பிள்ளைகளுக்கு கொண்டு வாருங்கள். எடுத்ததுக்கெல்லாம் கடையிலே போய் வாங்கி சாப்பிடுவது உடல் நலத்துக்கு சரியானதாக எனக்கு தோன்றவில்லை. இது என்னுடைய சொந்த கருத்து. இனிமேல் உங்களுடைய விருப்பம். ஆனால் பண விரயமாகிறது, அதனோடு சேர்த்து நோயையும் வாங்கிக் கொள்கிறோம். நேற்றைய தினம் நேரலையிலே நாங்கள் பேசிக்கொண்டிருக்கும் பொழுது ஒரு காதர் நானா என்பவர் சொல்லியிருந்தார், நாங்கள் கடையிலே பரோட்டா வாங்கும் பொழுது அதிலே ஈஸ்ட் சேர்க்கிறார்கள். ஈஸ்ட் சேர்த்தால் அது உடம்புக்கு கூடாது. அதே போல் அஜினமோட்டோ சேர்க்கிறார்கள் சுவைக்காக, அது கூடாது. எனவே எல்லாவற்றையும் தவிர்த்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் வீட்டிலே சாப்பாட்டை செய்து கொண்டிருக்கிறோம். எனவே அன்பானவர்களே, பெரும்பாலும் வெளியில் செல்லும் பொழுது செல்லும் நேரங்களை தவிர்த்து தூர பயணங்கள் செல்லும் பொழுது தவிர்க்க முடியாது. நாங்கள் கடைகளிலே வாங்கி எதையாவது கொடுக்க வேண்டும் என்கின்ற நிலை வருகிறது. ஆனாலும் தவிர்த்து கொள்ளுங்கள். நான் வீட்டிலிருந்து புறப்படும் பொழுது பிள்ளைகளுக்கு வீட்டிலிருந்தே சாப்பாட்டை ஒரு நாள் முழுவதும் காலையில் வலிக்கிட்டு சாயந்தரம் போய் சேர்வோமாக இருந்தால் அந்த நாளுக்குரிய உணவை செய்து கொண்டுதான் புறப்படுவேன். தேங்காய் பூ, பச்சை மிளகா, வெங்காயம் போட்டு பொல் ரொட்டி செய்யும் முறை நான் என்னுடைய காணொளிகளிலே காட்டியிருக்கிறேன். அதனை செய்தால் அது பழுதடையாது. ரெண்டு நாட்களுக்கு கூட வைத்து சாப்பிடலாம். சாதாரணமாக வெளியில் வைத்தே சாப்பிடலாம். சம்பலோடு சாப்பிட சுவையாக இருக்கும், பசியும் மாறும், உடம்புக்கும் எதுவுமே செய்யாது. எனவே கடைகளில் சாப்பிடும் பொழுது, போக்குவரத்தில் சாப்பிடும் பொழுது வயிற்றுக்கு பிரச்சனை கொடுக்கக்கூடும். அது வேறு வருத்தங்களை கூட வழியிலே எங்களுடைய இயற்கை உபாதைகளை உண்டு பண்ணி நம்முடைய பிரயாணத்தை ரசிக்க முடியாதபடி பண்ணிவிடும். எனவே நம்முடைய பிரயாணம் சிறப்பாக இருக்க வேண்டும் என்றால் நாம் வீட்டிலிருந்து போகும்போது ஒரு இனிப்பு கட்டிகை என்பது கேக், ஒரு கேக்கை செய்து கொண்டு போகலாம், வடை செய்து கொண்டு போகலாம், ரொட்டி செய்து கொண்டு போகலாம். பழுதடையாத ஒரு நீண்ட நேரம் நாங்கள் வச்சிருக்கக்கூடிய எந்த உணவாக இருந்தாலும் செய்து கொண்டு போய் பிள்ளைகளுக்கு கொடுக்கலாம், வழிகளிலே வைத்து கொடுக்கலாம். அதை பின்பற்றி பாருங்கள். வீட்டிலே நன்மையாக பிள்ளைகளுடைய வாழ்க்கையும் அழகாக மாறும், சுவையான உணவாகவும் இருக்கும், சுகாதாரமாகவும் இருக்கும். நோய்களிலும் இருந்து எங்களுடைய பிள்ளைகள் தப்பித்துக் கொள்வார்கள். இதை நீங்கள் வழக்கப்படுத்தி கொண்டால் நான் மிகவும் சந்தோஷப்படுவேன்.
மற்றும் இந்த காணொளியை பார்த்து கொண்டிருக்கும் நீங்கள் நேரலைக்கு வந்தால் அது எனக்கு இன்னும் சந்தோஷமாக இருக்கும். ஒவ்வொரு நாளும் திங் ஒவ்வொரு வாரமும் திங்களிலிருந்து வியாழன் மட்டும்தான் நான்கு நாட்கள் நான் நேரலை வருகிறேன். இந்திய இலங்கை நேரம் ஐந்தரை மணி முதல் மூன்று மூன்று மூன்றரை மணித்தியாலங்கள் வருகிறேன். அதே போல Germany ஐரோப்பிய நேரம் ஒன்றரை மணி ரெண்டு மணி முதல் வருகிறேன். எனவே அன்பானவர்களே, உங்களுக்கு நேரம் இருக்கும் பொழுது நீங்கள் அந்த நேரலையிலும் கலந்து கொண்டு பயன்பெறலாம். உங்களை அன்புடன் வருக வருகவென எங்களுடைய நேரலைக்கு வரவேற்கிறேன். அன்பானவர்களே, வெளிநாடுகளிலே குளிர் பிரதேசங்களிலே இருப்பவர்களுக்கு சீஸ் அத்தியாவசியமாக இருக்கிறது. எனவே சீஸ் சாப்பிட்டால் கொலஸ்ட்ரால் வைக்கும், சாப்பிடாமல் விட்டால் சுகர் வரும் என்றெல்லாம் தவறான கருத்துக்கள் இருக்கிறது. எனவே எதையும் அளவோடு சாப்பிட்டால் உடலுக்கு கேடு இல்லை. அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு என்பார்கள். எதையும் அளவுக்கு மீறி சாப்பிட முடியாது. இனிப்பாக இருந்தால் கூட அது திகட்டத்தான் செய்யும். எனவே நான் உணர்வுகள் என்று பார்த்தாலும் அதிகளவு உணர்வுகள் நமக்கு திகட்டிவிடும். அதிகளவு சந்தோஷமும் நமக்கு அது ஒரு இன்னொருவருக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். ஒருவர் கூட அன்பாக ஒருவர் இருந்தால் அந்த அன்பால் இன்னொருவர் பாதிக்கப்படுவாரா, என்னுடைய அம்மா தம்பி மேல் தான் ஆசையாக இருக்கிறார், அன்பாக இருக்கிறார், என் மேல் இல்லை என்ற ஒரு பாதிப்பு வரக்கூடும். எனவே நாம் எது செய்தாலும் அளவு அளவோடு செய்ய கற்றுக்கொள்ள வேண்டும். அளவுக்கு மிஞ்சினால் அமுதமும் நஞ்சு என்பதை ஒரு பாடமாகவே வைத்து கொள்ளுங்கள். எனவே என்னவர்களே, என் அன்பானவர்களே, எல்லோரும் சொல்வார்கள் வெளிநாட்டு சாப்பாடு தான் சிறந்தது என்று. ஆனால் இதை செய்து சாப்பிட்டு பார்த்தால் தெரியும், எமது சாப்பாடு தான் சுவை மிக்கதாக, அறுசுவையுடன் அழகாகவும் ரசனையுடையதாகவும் இருக்கும், உடலுக்கும் நலம் என்பது புரியும். எனவே தொடர்ந்து எங்களுடைய வீட்டு சாப்பாடு சாப்பிடுவதற்கு ஒரு மாற்றாக வேணுமென்றால் வெளிநாட்டு சாப்பாடுகளை சாப்பிடலாம். ஆனால் எங்களுடைய சாப்பாடுகள் உடம்புக்கு எந்த கேடும் விளைவிக்காது, சுவையும் அதிகம். எங்களுடைய சாப்பாட்டை ரசித்து சாப்பிடும் பிள்ளைகள் வெளியே சாப்பிட மாட்டார்கள். சொல்லப்போனால் என்னுடைய பிள்ளைகள் வர மாட்டார்கள், வெளியே சாப்பிட வாருங்கள் என்றால் இல்லை, வீட்டிலேயே செய்து தாருங்கள் என்று சொல்லிவிடுவார்கள். எனவே வீட்டு சுவையிலே, வெளிநாட்டு சாப்பாட்டை செய்தாலும் வீட்டு சுவையிலேயே செய்ய முற்படுங்கள். அப்பொழுது அது சுவையை தரும். ஏனென்றால் வெளிநாட்டில் சாப்பிடும் சாப்பாடில் உப்பு இருக்காது, உரைப்பு இருக்காது, நாக்கு செத்து விடும் சாப்பிட்டால். அப்படி ஒரு சுவையாக இருக்கும். என்னை பொறுத்தவரையில் வெளிநாட்டு சாப்பாடு எனக்கு பிடிக்காது. மாற்றமாக ஒரு நாள் அல்லது மாதத்திலே அல்லது ரெண்டு மாதத்துக்கு ஒரு கால் ஒரு மாற்றத்துக்காக வேண்டுமென்றால் சாப்பிடலாம். எங்களுடைய சாப்பாடுகளிலே நாங்கள் ரசம் சேர்க்கிறோம், சாப்பாடு செமிபாடடைவதற்காக. சாப்பாட்டிலே சின்ன சீரகம் சேர்க்கிறோம், பெருஞ்சீரகம் சேர்க்கிறோம். இன்னும் சொல்ல போனால் உள்ளி, இஞ்சி அனைத்துமே அளவாக சேர்க்கிறோம். எனவே அது செமித்துவிடும். இவர்களுடைய சாப்பாட்டை சாப்பிட்டால் கோலா குடிக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் அங்கே இருக்கிறது. கோலா குடித்தால் தான் அந்த சாப்பாடு செமிபாடடையும். எனவே அது அப்படியே இருக்க போகிறது வயிற்றுக்குள். அப்படியான சாப்பாட்டை நாம் சாப்பிட்டு உடலுக்குள்ளே இருக்கிற நொதியங்களுக்கு அதிக வேலையை நாங்கள் கொடுக்கிறோம். அது சரியா?
எனவே அன்பானவர்களே, நீங்கள் சிந்தித்து செயற்படுங்கள். உங்களுக்கு விரும்பிய அளவு போட்டு சாப்பிடலாம் வீட்டிலே செய்தால். எனவே அடுத்த நான் காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் nilogee.